அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 5/8/2025 ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆடி 20ஆம் நாள். இன்று செவ்வாய்க்கிழமை. இன்று கல்வி முன்னேற்றங்கள் உருவாகும். பெண்கள் நட்பால் நன்மை கிடைக்கும். அசையா சொத்துக்கள் வந்து சேரும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். தொழிலை புதுப்பிக்கும் எண்ணம் தோன்றும். தொழில் சிக்கல் குறையும். புதிய வியாபார தொடர்புகள் கிடைக்கும். நிலம் தொடர்பான பிரச்சனைகளை கடந்து வருவீர்கள் என்று. வேலை செய்யும் இடங்களில் பிரச்சனைகள் ஏற்படத்தான் செய்யும். வேலையை விட்டுவிடும் எண்ணம் தோன்றும். உங்களின் நண்பர்கள் ஆதரவு என்று உங்களுக்கு உண்டு. இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும் என்று. அம்மாவழி உறவுகளால் தொழில் ஆலோசனை மற்றும் உதவிகளும் கிடைக்கும் என்று. இவ்வளவு நாட்கள் பாடாய்படுத்திய பல நாள்பட்ட நோய்களுக்கான சிகிச்சை நடைபெறும். இன்று நடக்கும் அறுவை சிகிச்சைகள் வெற்றி பெறும். இன்று வெளியூரில் தங்க நேரும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், மண் குவியல், குப்பை மேடு, பழைய கட்டிடம், டயர் கடைகள், கோர்ட் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ரஞ்சிதா, மகிழ், ரம்யா, மித்ரன், வேதா, கார்த்திக், ரகு, ஆனந்தன், ரேவதி, ரேகா, ஹரன், அக்ஷயா, அம்பிகா, பிரீத்தி, ரித்திக் தமிழ் பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். சமையலில் கீரை, பச்சை பயிறு, கோதுமை உணவுகள், மோர்க்குழம்பு, கிழங்கு வகைகள் இப்படியாக இடம்பெறும். மஞ்சள், ஆரஞ்சு மற்றும் பச்சை நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும் என்று. அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.